நமஸ்காரம் நேயர்களே, எஃப்டிபி தமிழ் சேனல் நேயர்களுக்கும் எஃப்டிபி பக்தி சேனல் நேயர்களுக்கும் உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம வந்து என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, சபரிமலை யாத்ரா. இந்த சபரிமலை மாலை போடும் போத நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மாதிரி விதம் வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது கலியுக கடவுள், கண்கண்ட கடவுள் சொல்லக்கூடிய ஐயப்பன். ஏன் வந்து இந்த பதிவை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்பினேன் அப்படின்னா, இருபத்தாறு இருபத்தி நாலு மலை வந்து நான் தொடர்ந்து போயிருக்கேன். எனக்கு அந்த பாக்கியத்தை வந்து ஐயப்பன் கொடுத்துருக்காரு. இருபத்தி நாலு மலை நடுவுல வந்து ஒரு தடவை கூட பிரேக் ஆகல. அதுக்கப்புறம் இது வரைக்கும் நம்ம வந்து ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணினோம். அதுக்கப்புறம் குடும்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னால் வந்து அந்த சபரிமலைக்கு வந்து போக முடியல. இருந்தாலும் ஐயப்பனை வந்து நான் வந்து டெய்லி நான் வந்து ஐயப்பனை வந்து கும்பிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இந்த சபரிமலைங்கிறத பத்தி வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த யாத்திரை எல்லாரும் வந்து நடைமுறையில என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, சபரிமலைக்கு மாலை போடுறது அதை வந்து ஒரு ஃபேஷனா நினைக்கிறாங்க. அது வந்து ரொம்ப தவறான விஷயம். அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம மனுஷங்களோட விளையாடலாம், தவறே கிடையாது. கடவுளோட விளையாடக்கூடாது என்னைக்குமே. அது முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சபரிமலை யாத்திராங்கிறது அவ்வளோ ஈஸியானது கிடையாது, ரொம்ப டஃபஸ்ட் ஒன். அதாவது ஒரு பக்தர் வந்து சபரிமலைக்கு போகணும்னு அவன் விருப்பப்படுறான் அப்படின்னா அவன் நினைச்சாலும் போக முடியாது. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, ஐயப்பன் நினைக்கணும், உன்னை வர வைக்கணும்னு ஐயப்பன் நினைச்சா மாத்திரம்தான் உன்னை மலை ஏற விடுவான் மேல, இல்லைன்னா மேலே ஏற ஏற விட மாட்டான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஐயப்பனோட அந்த மகத்துவம். ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் பிரம்மச்சரிய கடவுள், பிரம்மச்சரியத்துக்கு அதிபதி தான் வந்து ஐயப்பன் சொல்லலாம் தாராளமா. அதனாலதான் ஐயப்பன் இந்த சபரிமலை விரதம் நம்ம இருக்கும் போத பிரம்மச்சரிய விரதத்தை மெயினா கடைபிடிக்கணும். ஆனா இப்ப நடைமுறையில நம்ம எவ்வளவு பேர் நம்ம ரோட்ல பாக்குறோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பைக்கில் போறாங்க, பின்னாடி வந்து லேடிஸை உட்காத்தி வச்சுட்டு போறாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் எல்லாம் சொல்லிக்கிறேன், தவறா எடுத்துக்காதீங்க. மெயினா சபரிமலைக்கு மாலை போடணும்னு நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அம்மாவோட விரலை தவிர வேற யாரோட விரலும் நம்ம மேல படக்கூடாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் யாருன்னா அம்மா தான். உங்க கதை புராண காலங்கள்ல நீங்க ஐயப்பனோட கதையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐயப்பனோட அம்மா வந்து புலிப்பால் கேட்ட போத புலி கூட்டத்தையே ஐயப்பன் வந்து நாட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தார்.
ஆனா ஐயப்பனோட கதையில சொல்லக்கூடிய விஷயம் வந்து அது வந்து அந்த மந்திரியோட சூழ்ச்சியினால அவ அம்மா வந்து இந்த மாதிரி பண்ணினா, ஆனா அதை வந்து அந்த தவறை வந்து ஐயப்பன் உணர்த்தினார். என்ன அப்படின்னா, புலிய கூட்டத்தையே கூட்டின்னு வந்து புலி மேல உட்கார்ந்து வந்து அம்மாட்ட கேட்டார், எவ்வளவு பால் வேணாலும் அம்மாவுக்கு எடுத்து கொடுங்க, புலி பால் கேட்டீங்களேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு சக்தியான கடவுள். அம்மா சொல் அம்மா சொல் பேச்சை தட்டக்கூடாத வந்து ஒரு கடவுள் சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஐயப்பன் தான். அதனாலதான் சபரிமலைக்கு நம்ம மாலை போடும் போத அம்மா பர்மிஷன் கொடுக்கலன்னா மாலை போடக்கூடாதுன்னு சொல்லறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த விஷயம்தான். ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் அம்மாவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம். அதனாலதான் சபரிமலை காலகட்டத்துல அம்மா வந்து வீட்டுல குளிக்காம கூட அம்மா வந்து நமக்கு சாப்பாடு எடுத்து கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அது வந்து விரதத்துக்கு எந்த ஒரு பங்கமும் உண்டு பண்ணாது. அதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அம்மாவை தவிர வேற எந்த ஒரு பெண்களோட விரல் கூட நம்ம மேல படக்கூடாது. அதுதான் வந்து பிரம்மச்சரிய விரதத்தின் மகத்துவம், தெரிஞ்சுக்கணும். அது தவிர எல்லாரும் இது வந்து பேஷனா ஃபேஷனா நினைக்கிறாங்க. சும்மா ஒரு வாரம் மாலையை போட்டுட்டு போய் சபரிமலையில போய் ஐயப்பனை போய் சும்மா ஒரு டூர் விசிட் பண்ணிட்டு வர மாதிரி தவறான விஷயம். அதுக்கு நம்ம போகாம இருக்கிறதே நல்லது. ஒரு மண்டலம் சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாள் நீ கடுமையான விரதம் இருந்து ஐயப்பனை போய் பாத்தினாதான் ஐயப்பன் வந்து நீ வைத்த கோரிக்கை ஐயப்பன் ஏத்துப்பார். நாற்பத்தெட்டு நாள் சாதாரண விஷயம் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் தலைமுடி வெட்டாம, தாடி எடுக்காம, கை நகங்களை வெட்டாம, காலுக்கு செருப்பு அணியாமல் இரண்டு வேளை, அதாவது விடிய காத்தால சாயங்காலம் எப்ப வந்தாலும் குளிக்கணும். குளிச்சுட்டு சரணம் நூத்தி எட்டு சரணம். முதல்ல வந்து இந்த நூத்தி எட்டு சரணத்தை சொல்ல பழகுங்க. இந்த சரணத்துல அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கு. நூத்தி எட்டு சரணம் சொல்லணும். அதை தவிர அதுக்கு உண்டான சாப்பாடு விதிமுறைகள் எல்லாமே இருக்கு. ஆனா இப்போ அந்த மாதிரி எந்த விரதம் யாரு எப்படி கடைபிடிக்கிறாங்கன்னு நடைமுறையில உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யூஸ்வலா பாத்தீங்கன்னா சபரிமலை விரதம்ங்கிறது வந்து பார்த்தா ஐயப்பன் வந்து அன்னதான பிரியர் தான். நீ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீ அன்னதானம் போடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஏன் வந்து உணவு கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு உனக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த விரதத்துல, ஏன்னா நம்ம மலைக்கு போறோம், காட்டுக்கு போறோம், இங்க நல்லா மூணு வேளையும் நம்ம திருப்தியா நல்லா சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காட்டுக்கு போகும்போது நமக்கு நமக்கு அங்க ஆகாரம்ங்கிறது என்ன கிடைக்கும்னு தெரியாது. இப்பெல்லாம் சபரிமலைக்கு போறது ரொம்ப ஈஸி. நினைச்ச உடனே பஸ்ஸை பிடிக்கிறான், ட்ரெயினை பிடிக்கிறான், வேனை பிடிக்கிறான். அங்க போன உடனே டோலி போய் எருமேலியிலேருந்து வந்து பேட்டை துள்ளிட்டு என்ன பண்றாங்க, நேர போய் வந்து பம்பா போயிட்டு பம்பாலேருந்து டோலியில ஏறி போயிடுறாங்க. அது வந்து சபரிமலை யாத்திரான்னு யாருங்க சொன்னா? சபரிமலை யாத்திராங்கிறது என்ன தெரியுமா? நாற்பத்தெட்டு நாள் கடுமையான விரதம் இருந்து மலைக்கு இருமுடி கட்டிட்டு நீ போகும்போத எருமேலியிலேந்து நாற்பத்தெட்டு மைல் நீ நடந்து போனோம். அதுதான் ஐயப்பனுக்கு உகந்த விஷயம்.
ஏன் காலுக்கு ஐயப்பன் சொன்னாரா நீ செருப்பு போடக்கூடாது ஷூ போடக்கூடாதுன்னு? கிடையாது. எல்லாம் நம்ம விரதத்துல நம்மளோட நன்மைக்காக கொண்ட விஷயம். இந்த நாற்பத்தெட்டு நாள் நீ மாலையை போட்டுன்னு செருப்பு ஷூவும் போட்டுன்னு போனீங்கன்னா கால் சாஃப்டா இருக்கும். அங்க போய் மலையில போய் நீ வந்து இருமுடியோட காலை வைக்கும் போது உன்னால அடுத்த ஸ்டெப் வைக்க முடியாது. நம்மளோட நன்மைக்கு தான். ஏன் தாடி, ஏன் தலைமுடி ஃபுல்லா இருக்கணும், முடி வெட்டக்கூடாது? நாற்பத்தெட்டு நாளும் பாத்தீங்கன்னா தலைமுடி பாத்தீங்கன்னா அவ்வளவு வளர்ந்துருக்கும், தாடிலாம் அவ்வளவு வளர்ந்துருக்கும், கை நகங்கள் அவ்வளவு வளர்ந்துருக்கும். ஏன் இது சொல்லியிருக்காங்க சாஸ்திரத்துல அப்படின்னா, இருட்டுல சில பேர் நடப்பாங்க. இருட்டுல நம்ம நடக்கும் போத காட்டுக்குள்ள இருக்கிற மிருகங்கள் நம்மளை கவனிக்கும். அந்த மிருகங்கள் நம்மளை பார்க்கும் போத நம்ம கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம், இல்ல ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம்னு வச்சுங்கோ, மேல சட்டெல்லாம் போட மாட்டாங்க, மாலை ருத்ராட்ச மாலை எல்லாம் போட்டிருக்கோம். அதை தவிர தாடி தாடி அதுக்கப்புறம் முடி, கையில நெகம், இதெல்லாம் பெருசு பெருசா இருக்கு அப்படின்னா அந்த மிருகங்கள் நம்மளை பார்க்கும் போது அந்த மிருகங்கள் நினைக்குமா, இது ஏதோ ஒரு மிருகம் உள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிருகங்கள் பதுங்கி இருக்குமா. இது எல்லாமே நம்மளோட நன்மைக்காக சொல்லக்கூடிய விஷயம். அதை தவிர தலைமுடி வளர்ந்ததுன்னு வச்சுங்களேன், ஃபுல்லா காதெல்லாம் மறைச்சிரும். அது ஏன் அப்படின்னா நம்ம போகக்கூடிய அந்த சபரிமலை யாத்ரா பெரிய பாதைன்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் மாசத்துல இருந்து அந்த ஜனவரி ஜனவரி மாசம் தான் மெயின், நல்ல குளிர்காலம். அந்த டைம்ல நம்ம சபரிமலைக்கு போறோம். அப்படிங்கும் போது பனி ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா மலை மேல இருக்கும், உச்சியில பனி ஜாஸ்தியா இருக்கும். அந்த பனி தாக்காமல் இருக்கதா அந்த முடி தாடி இதெல்லாம் எல்லாமே ஐயப்பன் நம்மளோட சௌரியத்துக்காக செய்யக்கூடிய விஷயம் தான் அந்த விரதங்கள்லாம். நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? விரதத்துல பிரம்மச்சரிய விரதம். அதுல வந்து ஐயப்பன் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டார். நீ மத்த எந்த விரதத்துல வேணாலும் நீ ஏதாவது அப்படி முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா இருக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் அதான், அந்த மாதிரி இல்லாம இருக்கிறது தான் நல்லது. ஆனா பிரம்மச்சரிய விரதம் நீ வந்து கடுமையா இருந்து போய் ஐயப்பனை தரிசனம் பண்ற அப்படின்னா அதுக்குண்டான பலன்கிறது உனக்கு அந்த வருஷத்துல நிச்சயமா கிடைச்சிடும். ஆனா இப்ப எவ்வளவு பேர் அதை பண்றாங்க? இருக்கக்கூடிய பாவங்களை வந்து குடும்பத்துக்கு சேர்த்துக்கிறீங்க. அதான் அதனாலதான் நிறைய பேர் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சபரிமலைக்கு போயிட்டு வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காம போனது காரணம் அதுதான். ஆனா கடுமையா இருக்கக்கூடிய விரதங்கள் எவ்வளவு பேர் அதை வந்து கடுமையா இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஐயப்பன்கிற அந்த கண்கண்ட தெய்வம் வந்து அள்ளி கொடுத்துன்னு தான் இருக்காரு, கிள்ளி கொடுக்கல, அள்ளி கொடுத்துன்னு தான் இருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த சபரிமலை விரதத்தோட மகிமையை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஃபேஷன் டூரே கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் அந்த காலத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நம்பியார் குருசாமி சொன்ன விஷயம், அந்த காலத்துல மாலை போட்டோன்னு கோவில்ல போய் படுத்து தூங்குவாங்களாம். இந்த நாற்பத்தெட்டு நாளும் பெண்கள் வந்து எந்த ஒரு பெண்களும் வந்து அவங்க கண்ணுல படாம பார்த்துப்பாங்களாம். அது எவ்வளவு ஒரு பயங்கர கடுமையான விரதம்ங்கிறத நம்ம யோசிச்சு பாருங்க. இப்பெல்லாம் வந்து மலைக்கு போகும்போது எருமேலியிலேருந்து உங்களுக்கு கடைகள்லாம் இருக்கு, சௌரியமா இருக்கு, விளக்குகள்லாம் இருக்கு, பிரச்சனை கிடையாது. அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது. தீ பந்தத்தை கையில எடுத்துன்னு போவாங்க. நடு காட்டுல ஒரு ஓலை பாய விரிச்சு எல்லாரும் படுத்து தூங்குவாங்களாம்.
அப்போ நடுவுல இருக்கிற யாராவது ஒருத்தரை மாத்திரம் புலி அடிச்சு தூக்கின்னு போகுங்கிறது நம்பியாரோட இதுல சொன்ன விஷயம். அப்ப ஏன் அப்படின்னா விரதம் சரியா இல்லாம இருந்தவங்களை அந்த மாதிரி எடுத்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சொல்லக்கூடிய கதைகள். அப்படி இருக்கும் போது ஐயப்பனுக்கு எவ்வளவு ஒரு மகத்துவம்ங்கிறது இந்த விஷயத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும் போது இது வந்து டூரிஸ்ட் பிளேஸோ இல்லை வந்து சும்மா போய் விசிட் பண்ணிட்டு வர பிளேஸோ கிடையாது. ஆத்மார்த்தமா நம்ம ஐயப்பனை மனசார நினைச்சு நம்ம அங்க போறோம் அப்படின்னா அதுக்குண்டான விஷயம்ங்கிறது கிடைக்கும். முதல்ல ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோ, அந்த பதினெட்டு படிய நீ மிதிக்கிறதுக்கே நீ பாக்கியம் செஞ்சிருந்தாதான் மிதிக்க முடியும். அப்போ வந்து அந்த ஒரு பாக்கியத்தை கடவுள் உனக்கு கொடுக்குறாரு அப்படின்னா நீ எவ்வளவு பரிசுத்தமா அந்த இடத்துக்கு போகணும், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால வந்து சபரிமலைக்கு போறது தப்பு கிடையாது. அந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த விரதம்ங்கிறது ரொம்ப கடுமையா இருந்து போங்க. நிச்சயமா சொல்றேன், நீங்க இருமுடி கட்டும் போத என்ன கோரிக்கை ஐயப்பன்ட்ட வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை அந்த வருஷத்துக்குள்ள உங்களுக்கு ஐயப்பன் நிறைவேற்றி கொடுப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகேங்களா? அதனால ஐயப்பன் கோயிலுக்கு போறோம் அப்படின்னா இந்த கட்டுப்பாட்டை முதல்ல மனசுல கொண்டு வாங்க. இந்த கட்டுப்பாட்டை மனசுல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த மாலைங்கிறத வந்து கழுத்துல நீங்க வந்து கொண்டு வாங்க. ஓகேங்களா? எதுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும்னு சொல்றேன் அப்படின்னா, நாற்பத்தெட்டு நாளும் மனசு சுத்தமாகும், உடல் சுத்தமாகும், உன் எண்ணங்கள் சுத்தமாகும், உன் வாழ்க்கை சுத்தமாகும். இதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதாவது சின்ன தவறுகள் இருந்தால் மன்னிச்சுங்கோ. ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்ததோட நிறுத்திக்காதீங்க, தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஜாதகம் சம்பந்தமான எந்த விஷயங்களா இருந்தாலும் மறக்காம என்னோட மொபைல் நம்பர் சொல்லக்கூடிய nine double eight four two double seven two six three அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ, நீங்க ஜாதகம் ரீதியான என்ன டவுட் இருக்கோ நீங்க எனக்கு தாராளமா கூப்பிடலாம். நான் ஃபோன் எடுக்கலன்னு கவலைப்படாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துட்டு நானே உங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நீங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்கோ, அதை என்னன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு தாராளமா ரிப்ளை பண்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.